ஆண்டுக்கு 7.25% வரை வட்டி. உஜ்ஜீவன் ஸ்மால் பினான்ஸ் பேங்கின் maxima saving account.
Welcome to IPS Finance. nifty யை பொறுத்த வரைக்கும் 57 புள்ளிகள் அதிகரித்து 24,894 முடிவடைஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் 223 புள்ளிகள் அதிகரித்து 81,207 முடிஞ்சிருக்கு. வாங்க நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சட்டத்தை பத்தி பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
மார்க்கெட் இன்னைக்கு என்ன சார் Bounce Back ஆயிருக்கா?
கன்ஃபார்ம்டா அது வந்து Bounce Back ஆயிருக்கு. நம்ம கடந்த ஒரு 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 2-3 நாட்களாக தொடர்ந்து அந்த 24,600க்கு கீழே பிரேக் அவுட் ஆகலைன்னு உடனே நம்ம திங்கள் செவ்வாய் அன்னைக்கு நம்ம சொல்லிட்டு இருந்தோம் மார்க்கெட் Bounce Back ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு. அது மாதிரி நேற்றைய முன்தினம் அது கொஞ்சம் ஒரு வலுவான நிலைக்கு போனது. அதுல இருந்து இன்னும் கூட ஏறி இருக்கு. இன்னைக்கு எவ்வளவு ஒரு ஒரு சாலிடா இன்னைக்கு மார்க்கெட் இருந்ததுன்னா மதியம் 2:30 மணி வரைக்கும் அப்படியே சைட்வேஸ் மூவ்மெண்ட், ஒரே கல்லு மாதிரி இருந்தது. 24,800 அப்படிங்கிற அளவுல இருந்து ஒரு 820, 830, 820, 830 இப்படியே நாள் பூரா இருந்தது. பெரிய இறக்கமே இல்லை, ஏற்றமும் இல்லை. ஒன்னே ஒண்ணு 2:45, 2:20, 2:25க்கு பிறகு 3 மணி வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த ஒரு அரை மணி நேரத்திற்குள் ஒரு 100 புள்ளிகள் ஏற்றம். ஸோ நாள் முழுவதும் நார்மலா அந்த க்ளோசிங்ல வந்து ஒரு லாஸ்ட் ஹாஃப் அன் ஹவர்லயோ 1 ஹவர்லயோ ஏறுனுச்சுன்னா அது காலையில வந்து பங்குச்சந்தை இறங்குங்கிற நம்பிக்கையில யாராவது ஷார்ட் போயிருந்தாங்கன்னா, அதாவது கையில பங்குகளை இல்லாமல் வித்து வைத்திருந்தார்கள் என்றால் மதியத்திற்கு மேல் வாங்கலாம்ங்கிற நம்பிக்கையில வச்சிருந்திருப்பாங்க. பங்குச்சந்தை இறங்காத பொழுது அதை வாங்குவாங்க, அப்ப அது ஏறும். ஏற்கனவே வித்ததை இப்ப வாங்குவாங்க, ஏன்னா அந்த அன்னைக்கு நாள் எண்டுக்குள்ள வாங்கிடணும். அப்ப அது ஷார்ட் கவரிங்னு சொல்லுவோம். அதனால பங்குச்சந்தை அதிகரிக்கும். இதுதான் நடக்கும். சாதாரணமா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அந்த மாதிரி நடக்கும் பொழுது அது இன்னும் கூட அது அதிகமாக வலுப்பெறுகிறது. ஏன்னா சாதாரணமாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அவ்வளவு பொசிஷன் ஃப்ரெஷ்ஷா யாரும் எடுக்க மாட்டாங்க, லாங் வாங்க மாட்டாங்க, விற்கிறதுக்கு ரெடியா இருப்பாங்க, ப்ராஃபிட் புக் பண்ண ரெடியா இருப்பாங்க, வாங்குறதுக்கு ரெடியா இருக்க மாட்டாங்க 2 நாள் விடுமுறையின் போது. அதை தாண்டி இன்னைக்கு ஏறி இருக்கும் பொழுது வந்து ஷார்ட் கவரிங்கா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இருக்கு. நான் அதை ரூல் அவுட் பண்ணல. பட் அதை தாண்டி நாள் முழுவதும் 2:30 மணி வரைக்கும் சந்தை இறங்காத போது ஒரு பையிங் வந்திருப்பதற்கும் வாய்ப்பு இருக்குதா நான் பாக்குறேன். ஏன்னா மற்ற தரவுகளையும் வச்சு பாருங்க நீங்க. அட்வான்ஸ் டிக்ளைன் ரேஷியோ டிக்ளைனை விட 2 மடங்குக்கு மேல இருக்கு அட்வான்ஸ். அதே மாதிரி 52 வார உச்சம் இந்த லோவை விட கிட்டத்தட்ட 2 மடங்கு இருக்கு. அதே மாதிரி அப்பர் சர்க்கியூட்டை தொட்டது பங்குகளுடைய எண்ணிக்கை லோயர் சர்க்கியூட்டை விட 2 மடங்குக்கு மேல அதிகமா இருக்கு. ஸோ இந்த 3 பேராமீட்டர் அந்த nifty 50 புள்ளிகளுக்கு மேல அதிகரிச்சிருக்குது கன்சிஸ்டன்டா. அதே மாதிரி இண்டெக்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா nifty 50 மட்டுமல்ல, பிராடர் இண்டெக்ஸ் nifty 100, 200, 500 எல்லாமே ஏறி இருக்கு. சின்ன சின்ன ஏற்றம் தான் இருந்தாலும் வெள்ளி என்று ஏறி இருக்கு அப்படிங்கிறத பாத்துக்கணும். மூன்றே மூன்று துறைகள், auto sector, realty, health care, இதை தவிர எல்லாமே இன்னைக்கு வந்து ஏற்றத்துல. அப்படிங்கும் பொழுது I think market நல்லா அந்த 24,600ங்கிறதுல எப்படி சப்போர்ட் இருக்கோ அங்கிருந்து 24,900ங்கிற லெவல்ல ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்கு, அதை தொட்டிருக்கு. இன்னைக்கு கன்சாலிடேட் ஆயிருக்கு. இந்த 300 புள்ளிகளுக்குள் இந்த வாரத்துல சந்தை கன்சாலிடேட் ஆயிருக்கிறத பாக்குறோம். இதுல இன்னொரு ஸ்லைட்லி நெகட்டிவான நியூஸ் இருக்கு. என்னன்னா 24,900 தாண்டுவதற்கு தடுமாறுகிறது சந்தை. அதை ஒரு டெசசிவா தாண்ட முடியல. அது வெள்ளிங்கிறதுனாலயா என்னன்னு தெரியல. ஒரே ஒரு முறை பிரீஃபா தொட்டுட்டு திரும்ப இறங்கி இருக்கிறத பாக்குறோம். ஸோ அந்த இடத்துல 24,900ங்கிற குரூஷியல் லெவல் ரெசிஸ்டன்ஸ் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம அடுத்த வார கணக்குல நம்ம ஞாபகம் வச்சுக்கணும் திங்கள் என்று.
இன்னைக்கு ஏதாவது குறிப்பிட்ட செக்டார் இல்ல குறிப்பிட்ட பங்கு ஏதாவது நல்லா பர்ஃபார்ம் ஆயிருக்குங்களா? 1% மேல பாக்குறப்ப ஒரு 3 செக்டார் இருக்கு sir.
ரெண்டு
Metal, PSU bank. Yes sir.
நிச்சயமா குறிப்பாக இந்த மெட்டல் அண்ட் PSU bank சொன்னீங்க, அது வந்து எடுத்துக்கலாம். அதுல வந்து இப்ப மெட்டல் எடுத்துக்கிட்டா அந்த குறியீட்டுல 15 பங்குகள் இருக்கு. 15 பங்குகளுமே இன்னைக்கு வந்து ஒரே ஒரு பங்கு இந்த அதானி என்டர்பிரைசஸை தவிர எல்லாமே இன்னைக்கு வந்து ஏற்றத்துல தான் இருந்தது. குறிப்பாக Lloyds metal, Tata steel, national aluminium, Jindal, Hindustan zinc, Hindalco எல்லாமே நல்ல ஏற்றத்துல இன்னைக்கு இருந்ததை பார்க்க முடிந்தது. பட் அது வந்து ஒரு புல் பேக்னு வச்சுக்கலாம். நம்ம இறங்குனது ஏறி இருக்குன்னு வச்சுக்கிட்டா கூட பேங்க்ஸை பொறுத்த வரைக்கும் PSU banks ஏறி இருக்கு, பிரைவேட் பேங்க் ஏறி இருக்கு. இன்னைக்கு sensex எடுத்துக்கிட்டீங்கன்னா sensex ல வந்து முக்கியமான ஏற்றம் என்னன்னு பாத்தீங்கன்னா நீங்க பாரதி ஏர்டெல், L&T விட்டுருங்க. அதுக்கடுத்து பார்த்தா Axis bank, Kotak bank, State Bank of India இது எல்லாமே ஏறி இருக்கிறது இன்னைக்கு பாக்குறோம். அதே மாதிரி மெட்டல்ல வந்து டாடா ஸ்டீல் வந்து கணிசமான ஏற்றம் 3.5% இன்னைக்கு ஏறி இருக்கு sensex ஐ பொறுத்த வரைக்கும். 15 பங்குகள் விலையேற்ற பங்குகள், 15 விலையிறக்க பங்குகள் sensex ல. பட் பெரும்பாலான ஏற்றம் அப்படிங்கிறது பார்த்தா நம்ம அந்த வங்கித்துறையில இருந்திருக்கு. அதற்கடுத்து nifty லையும் இதுலையும் சேர்த்து பார்க்கும்பொழுது உலோகத்துறையில இருக்குது. வங்கித்துறை ஏன் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா RBI அந்த பாலிசி அது வந்து தனியார் துறை வங்கிகள் மட்டுமல்ல பொதுத்துறை வங்கிகளுக்கு சில சாதகமான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறது. ECL frame ஒர்க்னு சொல்லுவாங்க, அது ஒண்ணு. நிறைய டெக்னிக்கலான சில விஷயங்கள் இருக்கு. நம்ம எளிமையாக நம்ம பங்குச்சந்தையை பொறுத்தவரை நேரடியாக புரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள்னா 2-3 சொல்லலாம். ஒன்று, risk based deposit insurance premium. அதாவது வங்கியினுடைய செயல்பாடுகளை பொறுத்து இந்த இன்சூரன்ஸினுடைய பிரீமியம் அமையும். வங்கி ரொம்ப வலுவான நிலையில் இருக்கக்கூடிய, அதாவது எதுக்கு இன்சூரன்ஸ்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும். நம்ம வங்கியில போடக்கூடிய டெபாசிட் வந்து அதுக்கு ஒரு காப்பீடு இருக்கு, தெரியும் உங்களுக்கு, தெரியும் நினைக்கிறேன் இல்லையா?
Yes sir.
5 லட்சம் ரூபாய் வரைக்கும் ஒரு தனி நபருக்கு ஒரு பேனுக்கு ஒரு வங்கியில ஒரு பேனுக்கு 5 லட்சம் ரூபாய்க்கு உள்ள இருக்கக்கூடிய முதலீடுகள் பாதுகாப்பானது. ஏன்னா அதுக்கு காப்பீடு இருக்கு. யாரு காப்பீடு கொடுக்குறாங்க? DICGC, deposit insurance and credit guarantee corporation சொல்லக்கூடிய இந்த DICGC கொடுக்குறாங்க அந்த காப்பீடு. அதனால வந்து நம்முடைய அந்த வங்கி ஒருவேளை திவாலானால் கூட நமக்கு 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் உள்ள பணம் உடனடியாக கிடைச்சிரும். மேக்சிமம் 90 நாட்கள்னு ஒரு டைம் ஃப்ரேம் வச்சிருந்தாங்க, இப்ப மாத்திருக்கான்னு தெரியல, பட் ஆனால் கிடைச்சிரும் பணம். அதற்கு மேல் இருக்கக்கூடியது அந்த வங்கியினுடைய செயல்பாடுகளை பொறுத்து அதுல இருக்கக்கூடிய சொத்து வந்து லயபிலிட்டியோட அதிகமா இருந்தா அதை வித்து அந்த பணத்தை நமக்கு திருப்பி தருவாங்க. இது வரைக்கும் அந்த மாதிரி பெரிய அளவுல சமீப காலங்கள்ல நடந்தது இல்ல. 60கள் தான் நடந்திருக்கு. 1960கள்ல 50கள்ல இந்த மாதிரி நடந்திருக்கு. இப்ப இந்த மாதிரி இல்ல. ஏன்னா இந்த காப்பீடு வந்து இந்த DICGC என்ன பண்றாங்கன்னா யூனிஃபார்மா எல்லா வங்கிக்கும் 100 ரூபாய்க்கு 12 பைசா அப்படின்னு பிரீமியம் பிக்ஸ் பண்ணிருக்காங்க. இப்போ இதுல வந்து வலுவான வங்கிகள் என்ன சொல்றாங்க, நீங்க இந்த காப்பீடை விட எங்க பிராண்டை நம்பி, பாரத ஸ்டேட் வங்கி இருக்கு, நம்ம இந்த காப்பீடு இருக்கு நான் கொண்டு போய் அங்க பணத்தை போடுறோம், மத்திய அரசினுடைய டாமினன்ட் ஈக்விட்டி ஸ்டேக் ஹோல்டிங் இருக்கு, ரொம்ப வருஷமா இருக்காங்க அப்படின்னு நம்ம நம்பி போடுறோம்.
இந்த மாதிரி சில தனியார் துறை வங்கிகளும் இருக்காங்க. அவங்க எல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, நாங்க ரொம்ப வலுவான நிலையில் இருக்கோம், எங்களுக்கும் இந்த 12 பைசா போடுறது ரொம்ப சரியில்லை, எல்லாருக்கும் ஒரே மாதிரி இந்த பிரீமியம் பிக்ஸ் பண்றது சரியில்லைங்கிறது ரொம்ப நாளா சொல்லப்பட்டு வரக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அதனால இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த வங்கிகளுடைய ரிஸ்க் அசஸ் பண்ணி அந்த ரிஸ்க்கு தகுந்த மாதிரி காப்பீடு வந்து காப்பீட்டு நிறுவனம் அந்த காப்பீடுனுடைய இதை கூட்டலாம் குறைக்கலாம்னு. லக்கிலி அதை கூட்டலாம்னு சொல்லல, 12 தான் அதிகபட்சம், 12 பைசா 100 ரூபாய்க்கு, அதற்கு கீழ் குறைக்கலாம். நல்ல வலுவான நிலையில் உள்ள பங்கு வங்கிகளுக்கு அந்த காப்பீடு வந்து 10 பைசா 8 பைசா அப்படின்னு அவங்க நெகோசியேட் பண்ணி அவங்க அரைவ் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ரொம்ப மோசமா இருக்கிறதுக்கு தான், அதாவது ரொம்ப வலுவான நிலை இல்லாததுக்கு தான் அந்த 12 பைசா. ஸோ இது வந்து வங்கிகளுக்கு கொஞ்சம் ஒரு சாதகமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. பட் இது ஒரு மேஜரான இதான்னு கேட்டீங்கன்னா, அவருக்கு பல ஆயிரம் கோடிகள் வங்கிகள்ல வந்து டெபாசிட் இருக்கு. நீங்க பெருக்கி பாருங்க, அப்ப என்ன அதனுடைய தாக்கம் என்னங்கிறது தெரியும். ஸோ அந்த அளவுக்கு அவர்களுக்கு மிச்சம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இது ஒண்ணு. இன்னொரு விஷயம், வங்கிகள் எல்லாமே இப்ப நீங்க பங்குகள் வச்சிருக்கீங்கன்னா அந்த பங்குகளுக்கு நிகராக அதை பிளட்ஜ் பண்ணி கடன் வாங்கலாம் வங்கிகள்கிட்ட. இது தனிநபருக்கு வந்து 20 லட்சம் ரூபாய் அப்படிங்கிற ஒரு உச்ச வரம்பு இருந்தது இது வரைக்கும். எதுக்காகனா, ஓவரா பங்குச்சந்தையில வங்கிகள் எக்ஸ்போஸ் ஆகி பங்குச்சந்தை பெரிய வீழ்ச்சியை சந்தித்தால் அப்ப அவர்களுக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்ங்கிறதுனால அந்த செக்டாருக்கு செக்டோரல் கேப்னு ஒண்ணு உண்டு. அந்த செக்டாருக்குள்ள ஒரு தனிநபருக்கு இவ்வளவுதான் கொடுக்கலாம்னு ஒரு கேப் உண்டு. அந்த மாதிரி ஒரு தனிநபருக்கு 20 லட்சம் தான் கொடுக்கலாம்னு இருந்தது. இப்ப அதை வந்து 1 கோடியாக அதிகரிச்சிருக்காங்க. அதே மாதிரி IPO financing அதையுமே வந்து 10 லட்சமா இருந்தது 25 லட்சமாக அதிகரிச்சிருக்காங்க. சோ நீங்க IPOக்கு விண்ணப்பிக்கிறீங்கன்னா 25 லட்சம் ரூபாய் வரைக்கும் கடன் வாங்கலாம். இவ்வளவு நாள் 10 லட்சம் தான். அப்ப இது என்ன ஆகுதுன்னா, பங்குச்சந்தையில பட்டியலிடப்பட்ட பிறகு அந்த பங்கை வித்து அவங்க பணத்தை எடுத்துக்க போறாங்க. அதுக்கு ஒரு மார்ஜின் வச்சுக்கிட்டு தான் கொடுக்குறாங்க. 100 ரூபாய் பங்கு வெளியே வருகிறதுனா அதுல 40% 50% வச்சுக்கிட்டு மிச்சத்துக்கு தான் பணம் கொடுக்குறாங்க. பட்டியலிடப்படும் பொழுது அந்த ரேஞ்சுக்குள்ள இருந்தா வித்து பணம் பண்ணி லாபம் பார்த்துட முடியும் வங்கிகளால, முதலீட்டாளரால. அப்போ அவர் வங்கிக்கு வட்டி கட்டுவார் அப்படிங்கிறது இதுல. இது வங்கிகளை பொறுத்த வரைக்கும் நல்லது. ஏன்னா வங்கிகள் வந்து இன்னும் அதிகமா கடன் கொடுக்கலாம், ஹை நெட்வொர்த் இண்டிவிஜுவல்ஸுக்கு கொடுக்கலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் இப்ப சொல்ல போற கருத்து இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி கருத்தான்னு எனக்கு தெரியல. அந்த மாதிரியாக மறைமுகமாக பார்த்தால் நம்ம முதலீட்டாளர்களை அதிக ரிஸ்க் எடுப்பதற்கு தூண்டுவதாகவும், அல்லது ஒரு ஸ்கேர்ஸ் ரிசோர்ஸா வங்கிகளுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை ஒரு இன்னும் கூட ஒரு ப்ரொடக்டிவான ஒரு பர்பஸுக்கு, உற்பத்தியை நோக்கி அல்லது ஒரு புது ப்ராஜெக்ட்ஸ் நோக்கி கொடுக்கறத விட்டுட்டு இந்த மாதிரி கொடுக்கறதுங்கிறது வந்து எவ்வளவு தூரம் வந்து சரியா இருக்கும்னு தெரியல. ஏன்னா இதுவும் முதலீட்டுக்கு தானே போகுதுன்னு சொல்லலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் அது என்ன மாதிரி முதலீட்டுக்கு போகுதுங்கிறத பிரிச்சு பார்க்கணும்னு நினைக்கிறேன். மத்திய ரிசர்வ் வங்கியா இருக்கட்டும், வங்கிகளா இருக்கட்டும், ஆஃபர் ஃபார் சேலா இருந்தால் it is better to continue to இந்த ஏற்கனவே இருக்க 20 லட்சத்தையே வச்சுக்கிறது, வட்டி 1% கூட போட்டா கூட எனக்கு கவலை இல்லை. ஆனால் அதே IPO இருந்து நம்ம கொடுக்கக்கூடிய பணம் முதலும் அந்த நிறுவனத்திற்கே போகுது, அந்த நிறுவனத்தினுடைய வளர்ச்சிக்கு வந்து பயன்பட போகிறது, விரிவாக்க பணிகளுக்கு பயன்பட போகிறதுனா நான் அக்ரி. 1 கோடி நீங்க லிமிட் இன்க்ரீஸ் பண்ணுங்க, வட்டி 0.5% குறைச்சு கொடுங்க, தப்பே இல்லை, அது ஒன்றும் தப்பு இல்லை. அந்த IPOக்கு பணம் வட்டி குறைவாக இருக்குதோ அல்லது அதிக பணம் கொடுக்கறதுல தப்பு இல்லை. ஏன்னா அது ஒரு மூலதனத்தை திரட்டக்கூடிய வகையில ஒரு தொழில் வளர்ச்சிக்கு, வேலை வாய்ப்புக்கு, உற்பத்திக்கு உதவுகிறது. அது மாதிரி இல்லாமல் வந்து ஆஃபர் ஃபார் சேல்னு ப்ரொமோட்டர் வந்து அவர்களுடைய பங்குகளை வித்துட்டு போறாங்க, லாபம் அடைகிறார்கள் அதிக விலையில அப்படிங்கும் பொழுது அதற்கு நம்ம ஒரு வழிவகுத்து கொடுக்குற மாதிரி இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். பட் இன்னைக்கு நடைமுறைக்கு ஒரு பிராக்மேட்டிக்கான ஒரு வியூவா இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன் நான் சொல்றது. அதனாலதான் ரொம்ப எடுபடாது. பார்க்கலாம்.
Okay sir. Sir, இப்போ நீங்க சொல்றீங்க சார், இன்கேஸ் வலுவான ஒரு பேங்கா இருந்துச்சு அப்படின்னா அதில் நம்ம நம்பி எஃப்டி போடலாமா சார்?
நிச்சயமா போடலாம். பொதுத்துறை வங்கிகளை பத்தி நம்ம அதிகம் கவலைப்பட வேண்டியதில்லை. தனியார் துறை வங்கிகளில் இருக்கக்கூடிய நல்ல வலுவான பங்குகளா இருந்ததுன்னா, முதல் நிறுவனங்களா இருந்தால் நம்ம அதுல போடலாம். நம்ம வந்து ஒரு சேஃப்டி ப்ரிகாஷன் எடுத்துக்கிறது பெட்டர். ஒண்ணுன்னா நம்ம எப்போதும் என்ன சொல்லுவோம்னா அசெட் அலோகேஷன் சொல்லுவோம், அதுக்கு கீழே டைவர்சிபிகேஷன் சொல்லுவோம். உங்கள்ட்ட இருக்கிறது 10 லட்சம்னா 10 லட்சத்தையும் ஒரே வங்கியில போடாதீங்க, ரெண்டு வங்கியில 5 லட்சமா பிரிச்சு போடுங்க. அல்லது உங்கள் பேர்ல 5 லட்சம், உங்க மனைவி வீட்டுக்கு 5 லட்சம் அவங்க பேர்ல போடுங்க, அவங்களுக்கு கிஃப்ட் கொடுங்க. சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு ஆடிட்டரை கன்சல்ட் பண்ணி பண்ணுங்க, தப்பு இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இதனாலதான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த வங்கி பங்குகள் எல்லாமே 12 பங்குகள் வங்கித்துறைக்கான banknifty, PSU bank nifty யில அதுல 11 பங்கு இன்னைக்கு விலையேற்ற பங்குகள். யூனியன் பேங்க் மட்டும் ஒரு சின்ன இறக்கத்துல, பட் எல்லாமே ஏற்றத்துல. இந்தியன் வங்கி வந்து 4% ஏறி இருக்கு. Canara bank, bank of Baroda, Punjab national bank, Maharashtra bank இதெல்லாம் 1% ஏறி இருக்கு. IOB இதெல்லாம். ஸோ பொதுவாக இது வங்கிகளுக்கு, பொதுத்துறை வங்கிகளுக்கும் இன்னும் கொஞ்சம் சாதகமாக இருக்கும். ஏன்னா அதிக ரிஸ்க் எடுக்க தயங்கக்கூடிய பொதுத்துறை வங்கிகளுக்கு இது வந்து கொஞ்சம் ஒரு சாதகமான விஷயமா பார்க்கக்கூடியப்படுகிறது இந்த 2-3 விஷயங்கள்.
IPO வர வாரம் வந்து LG IPO வருதுங்களா சார் மார்க்கெட்டுக்கு?
ஆமா, LG வருது, LG electronics IPO வருகிறது. அது வந்து வேல்யூவேஷனை பொறுத்து தான் நம்ம அது விண்ணப்பிக்க போறோமா இல்லையாங்கிறது. பட் 11,000 கோடிக்கு மேல் மதிப்புள்ள அளவுக்கு அது வருது, அந்த பங்கினுடைய இது வருது. அது வந்து அக்டோபர் 7ஆம் தேதி துவங்கி 9ஆம் தேதி முடிவடைகிறது. விலை வந்து ஒரு பங்கு ஒன்றின் விலை 1080 ரூபாய் குறைந்தபட்சமும் அதிகபட்சம் 1140 ரூபாயாகவும் அவங்க வந்து வச்சிருக்காங்க. அக்டோபர் 14 பங்கு சந்தையில் பட்டியலிடப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இவங்க நிறைய உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வாஷிங் மிஷின், ரெஃப்ரிஜரேட்டர், பேனல்ஸ், டெலிவிஷனுக்குள்ள பேனல்ஸ், அதே மாதிரி மைக்ரோவேவ்ஸ், அந்த அவனா இருக்கட்டும், இன்வெர்டர், ஏர் கண்டிஷனர் இருக்கு இல்லையா, இன்வெர்டர் ஏர் கண்டிஷனர்ஸ், இந்த மாதிரி பல இது மேனுஃபேக்சர் பண்ணக்கூடியவங்க. ஸோ இவங்களுடைய பிசினஸ்ல எந்த விதமான ஒரு டவுட்டும் யாருக்கும் வர்றதுக்கு வேலை இல்லை. பட் ஆனால் இந்த பங்குனுடைய விலை சரியான விலையா நியாயமான விலையாங்கிறத மட்டும் நீங்க முதலீட்டு ஆலோசகரை கலந்து ஆலோசித்து முடிவெடுக்கிறது நல்லது. அதை விட ரொம்ப ஆவலுடன் எதிர்பார்க்கக்கூடிய இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து டாடா கேபிட்டல். ஏன்னா அது 7ஆம் தேதி, இது 6ஆம் தேதியே திங்கள் அன்றே துவங்குகிறது டாடா கேபிட்டல் IPO. 320 ரூபாய் ஒட்டி அதனுடைய அந்த பங்கு விலை அப்படிங்கிறது இருக்கும்னு, அதாவது குறைந்தபட்ச விலை நான் சொல்லல, அதிகபட்ச விலை அப்படின்னு பார்க்கும் பொழுது ரெண்டு கொடுத்துருக்காங்க அவங்க. அதுல அந்த விலை பட்டியல் இருக்கிறது, அதற்கு தகுந்த மாதிரி அது வந்து இருக்கும். 6ஆம் தேதி துவங்கி 9ஆம் தேதி இது வந்து முடிவடைகிறது. இது நம்ம மேலும் விவரங்கள் நேரம் கிடைச்சதுன்னு திங்கள் என்று நம்ம அதனுடைய இதை மேலும் விவாதிக்கலாம். UPI வச்சு நீங்க விண்ணப்பிக்கலாம். இதை பத்தி நம்ம முன்னாலே பேசியிருக்கோம்.
கமாடிட்டி மார்க்கெட் எப்படி சார் இருக்கு? கமாடிட்டி, அதே மாதிரி டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு.
கரன்சி வந்து 88 ரூபாய் 90 பைசா, ஒன்றும் மாற்றமே இல்லை, அப்படியே ஸ்ட்ராங்கா ஒரு சேஞ்சும் இல்லாம இருக்கு. யூஎஸ் டாலர் இண்டெக்ஸுமே பாத்தீங்கன்னா வந்து 98க்கு கீழே இருக்கு, 97.80 கண்ட்ரோல்ல இருக்கு, ஒன்றும் பெரிய சேஞ்சஸ் இல்லை. அதே மாதிரி தங்கம் மற்றும் வெள்ளியினுடைய விலை ஒரு சின்ன ஏற்றத்துல இருக்கு. வெள்ளி கிட்டத்தட்ட 1% ஏறி இருக்கு, திரும்ப $47 தாண்டி வலுவான நிலையில இருக்கு. 2011க்கு பிறகு அந்த ஒரு உச்சத்தை தாண்டி தொட ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். தங்கம் வந்து $3,865 கிட்ட இருக்கு, அது ஒன்றும் பெரிய சேஞ்ச் இல்லை, ஸ்லைட்லி புல்லிஷ். ஆனால் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் குரூட் கச்சா எண்ணெயினுடைய விலை $61 கீழே இறங்கி இருக்குங்கிறது நமக்கு ஒரு பாசிட்டிவான விஷயம். இன்று காலையில இறங்கி இருந்தது, இப்போ கொஞ்சம் ஸ்லைட்டா ஏறி இருக்கு. பட் அப்ப கூட $60 கீழே தான் இருக்குங்கிறத தான் நான் பாக்குறேன். அதே மாதிரி MCX சந்தையிலையும் அதனுடைய தாக்கம் தெரிகிறது. 1.5% கச்சா எண்ணெயுடைய விலை இறங்கி இருக்கு. வெள்ளி தங்கத்தினுடைய விலையில பெரிய மாற்றம் இல்லை, பக்கவாட்டு நகர்த்தல தான் இருக்குங்கிறத பாக்குறோம் முன்பேற வணிகத்துல.
செபி ஏதாவது சர்வே எடுத்திருக்காங்களா சார் மக்கள் கிட்ட, sharemarket பத்தி உங்களுக்கு எவ்வளவு தூரம் தெரியும் தெரியாது அப்படின்னு?
இருக்கு. நான் அந்த ரிப்போர்ட்டை முழுசா நான் இன்னும் பார்க்கல. ரிப்போர்ட்டை செபியினுடைய இணையதளத்துல என்னால் லொக்கேட் பண்ண முடியல. பட் செய்தித்தாள்களில் ஊடகங்கள்ல வந்திருக்கிறது வந்து என்னன்னா, அவங்க வந்து இவங்க வந்து ஒரு சர்வே பண்ணியிருக்காங்க. 90,000 ஹவுஸ் ஹோல்டை சர்வே பண்ணியிருக்காங்க. 400 நகரங்களில் 1000 வில்லேஜஸ் இதெல்லாம் சேர்த்து பண்ணப்பட்டதா. ஸோ இது ஒரு வைடரான ஒரு சர்வே தான். ஆம்ஃபி, அதாவது Association of Mutual Funds of India இருக்கு, NSE, BSE, NSDL, CDSL இவங்க எல்லாரையும் இன்வால்வ் பண்ணியிருக்காங்க. இதுல வந்து அவங்க சொல்லக்கூடியது வந்து இன்னும் கூட வந்து அதாவது இந்தியாவுல வந்து 3ல் 2 பங்கு குடும்பங்களுக்கு நபர்ல குடும்பங்களுக்கு பங்குச்சந்தைனா என்ன அப்படின்னு அதை பத்தி தெரிஞ்சிருக்கு. இருந்தாலும் 10% உள்ளதான் வந்து பங்குச்சந்தையில் முதலீடு செய்திருக்கிறார்கள். ஹவுஸ் ஹோல்டுன்னு ஞாபகம் வச்சுக்கணும், இதுல முதலீடு செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இப்ப அமெரிக்கா மாதிரி நாடுகள்ல இதெல்லாம் 50%க்கு மேல இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இங்க அந்த மாதிரி இல்ல. சோ இன்னும் 9%, 9.5%, 10% உள்ளதான் மார்க்கெட்ல பணம் போட்டிருக்காங்க. So there is a long way. இதனுடைய சொல்லக்கூடியது என்னன்னா, there is a long way to go. பங்குச்சந்தை வந்து இன்னும் முழுமையாக பலரும் முதலீடு செய்யவில்லை அப்படின்னு. இதுல என்னுடைய ஒரே ஒரு கருத்து என்னவா இருக்கும்னா, இதுல வந்து இந்த சர்வேனுடைய முழு விவரங்களை பார்க்கணும். இந்த 10% பீப்புள் வந்து அவங்களுடைய எல்லா முதலீடுகளையும் பங்குச்சந்தையில போட்டிருந்தாங்கன்னா அது சரியானதாக இருக்காது. மீதம் 90% ஹவுஸ் ஹோல்ட்ஸ் வந்து ஒரு ரூபாய் கூட பங்குச்சந்தையில போடலைன்னா அதுவும் சரியா இருக்காது. எப்படி அது சரியில்லையோ அந்த மாதிரி இதுவும் சரியில்லை. ஏன்னா எல்லாருமே வந்து பங்குச்சந்தைக்குள்ளதான் வரணும், அவங்களுடைய முதலீடு பூரா பங்குச்சந்தைக்குள்ள போடணுங்கிறது சரியா இருக்காது. பங்குச்சந்தை ரிஸ்க் தெரிந்தவர்கள், அதை புரிந்து கொண்டவர்கள், அந்த அதீத ஏற்ற இறக்கங்களை கையாளக்கூடிய மனப்பக்குவம் உண்டவர்கள் தான் பங்குச்சந்தைக்கு வரணும். அது 15% இருந்தாலும் சரி, 10 இருந்தாலும் சரி, 5 இருந்தாலும் சரி. ரெண்டாவது, அப்படி வரக்கூடியவர்கள் கூட அவர்களுடைய ஒட்டுமொத்த சேமிப்பின் ஒரு பகுதியை தான் பங்குச்சந்தையில போடணுமே தவிர எல்லாத்தையும் பங்குச்சந்தையில போடக்கூடாது. அது ஒரு டைவர்சிபிகேஷனா இருக்கணும், அசெட் அலோகேஷன் அடிப்படையில இருக்கணும், பிரித்து முதலீடு செய்யணும். அதுதான் ஒரு சரியான அணுகுமுறையா இருக்கும். அதை நம்ம நினைவுல வச்சுக்கணும். தங்கத்தினுடைய விலை தொடர்ந்து ஏறிக்கிட்டு இருக்கும் பொழுது அதுல உள்ள ஒரு ஸ்மால் ப்ராஃபிட்டை எடுத்து நான் பங்குச்சந்தையில வந்து இறங்கி இருக்கக்கூடிய இந்த ஆண்டுல பாத்தீங்கன்னா தங்கம் வந்து 50%க்கு மேல ஏறி இருக்குங்கிறாங்க. அதே சமயத்துல வெள்ளி nifty இண்டெக்ஸ் பார்த்தா மைனஸ்ல இருக்கு. அப்ப இப்ப என்ன பண்ணுவீங்க நீங்க? இந்த மாதிரி சூழல் என்ன பண்ணுவீங்க? இது வரைக்கும் தங்கம் அதிக லாபத்தை கொடுத்துருக்கு, ஏறிக்கிட்டே இருக்குன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? ஒரு சாமானிய முதலீட்டாளராக இருந்தா என்ன பண்ணுவீங்க?
தங்கம் ஏறிட்டே இருந்துச்சுன்னா இப்போ போய் முதலீடு பண்ண வேண்டியதான் சார்.
அதுலதான் பண்ணுவோம். ஆனால் நீங்க அசட் அலோகேஷன் வச்சிருந்தீங்கன்னா, டைவர்சிஃபை பண்ணி இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அது என்ன சொல்லும்னா, எவ்வளவு சின்ன சின்ன ஏற்றம் இருக்கோ அந்த ஏற்றம் அளவுக்கு நீங்கள் அதுல இருந்து பணத்தை எடுத்து இறங்கி இருக்கக்கூடிய மலிவாக கிடைக்கக்கூடிய ஒரு அசட்ல போடுங்கிறது தான் அசட் அலோகேஷன் நமக்கு சொல்லி தருகிறது. ஏன்னா இந்த தங்கம்ல இன்வெஸ்ட் பண்ணலாமா வேண்டாமா, எந்த விலையில பண்றதுங்கிறது யாராலையும் சொல்ல முடியாத ஒரு விஷயம்ங்கிற பொழுது அப்ப நம்மளை எப்படி அந்த கட்டுக்குள் கொண்டு வருவதுன்னா அந்த அசட் அலோகேஷன் தான் நமக்கு ஹெல்ப் பண்ணும். சோ அது எத்தனை பேருக்கு புரியும்? எல்லாருக்கும் அது புரியுறது இல்லை. நீங்க சொன்னதான் எல்லாரும் முடிவு பண்ணுவாங்க. தொடர்ந்து ஏறிக்கிட்டு இருக்கு, அதுல பணம் போடுவோம், இறங்கிட்டே இருக்கிறத வித்துருவோம். இப்படிதான் நம்ம திரும்ப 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 நஷ்டத்தை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கோம், லாபத்தை குறைச்சிக்கிட்டே இருக்கோம். ஸோ ரெண்டுமே மறையுதுங்கிறதுக்கு காரணம் இது. ஸோ இந்த சர்வேல நமக்கு தெரிய வரக்கூடியது இதுவா இருந்தாலுமே இது காஷியஸா போறதுதான் கரெக்ட்னு நான் நினைக்கிறேனே தவிர இன்னும் நிறைய பேரை பங்கு சந்தைக்குள்ள கொண்டு வந்து கட்டாயம் விடணும் அப்படி அது நல்லது. ஏன்னா நம்ம வெளிநாட்டு முதலீட்டாளர்களை நம்பி இருக்க வேண்டிய சூழல் இல்லாமல் நம் முதலீட்டாளர்களை நம்பி இருக்கோங்கிறது நமக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடியது. ஆனால் அந்த முதலீட்டாளர்கள் ஒரு மெச்சூரிட்டியோட மார்க்கெட்டுக்கு வரணும்னு தான் நான் நினைக்கிறேன். அதற்கு இன்னும் காலமாகும்.
ஃபைன் சார், ரொம்ப நன்றி சார், நிறைய தகவல் வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. Thank you sir.
நன்றி.
உஜ்ஜீவன் ஸ்மால் ஃபைனான்ஸ் வங்கியின் மேக்சிமா சேவிங் அக்கவுண்ட் மூலம் பிரீமியம் சலுகைகளை பெறுங்கள். ஆண்டுக்கு 7.25% வரை வட்டி மற்றும் பல. Terms and condition apply.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் ஃபினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.